எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கு என்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதில் ஏழாவது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்றார். உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுதே முறுமுறுத்த ஜனங்கள், மோசே கூட இருந்து அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்த ஜனங்களே முறுமுறுத்து மோசேயை வந்து கல்லெறிய பார்த்தாங்க. அப்ப யோசுவா வந்து யோசுவா மோசே கூட இருந்த மனுஷன், அவ்வளவுக்கு மரியாதை இருக்குமா? நீங்க எலியாவை எலியா கூட இருந்த எலிஷாவை வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்றதுக்கு அவனை எப்படி சொல்றாங்கன்னா, எலியா கை கழுவி விட்ட ஒரு மனுஷன் சொல்லி அற்பமாய் தான் பார்த்தாங்க. மோசேயோடு கூட இருந்த மனுஷன் சொல்லி அவனை மேன்மையாய் நினைக்கல. ஒரு ஊழியக்காரனோடு இருக்கிறானேன்னு சொல்லி அவனை கனப்படுத்தல, கனவீனமா தான் வச்சிருந்தாங்க. அதை யோசுவாக்கும் அதே மாதிரிதான் செஞ்சாங்க. அப்ப யோசுவா மனம் தளர்ந்து போய்விட்டார். என்னத்தான் அந்த இருபத்தி நாற்பத்தி நாற்பது லட்சம் ஜனத்தை நான் ஒருத்தனா என்ன நடத்த முடியும், எனக்கு என்ன செய்யன்னு கேட்கும் போதான் ஆண்டவர் உன்னை பார்த்து சொன்னாரு, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். உங்களை பார்த்த ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், நீங்க சில மனுஷங்கிட்டத்துல உதவி கேட்குறீங்க, ஆனா அவங்க உங்களுக்கு செய்ய முடியும், ஆனா அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்க மனசு சோர்ந்து போறீங்க. எனக்கு மேன்மையா நான் வாழணும், ஏதாவது ஏதாவது செஞ்சு எப்படியாவது தப்பிச்சிடலாம், ஏதாவது பண்ணி எப்படியாவது விளம்பிடலாம்னு சொல்லி நீங்க அங்கலாய்க்கிறீங்க, நீங்க ஏங்குறீங்க. ஆனா ஒரு காரியம் வாய்க்க மாட்டேங்குது. நீங்க சோர்ந்து போயிடுறீங்க, ரொம்ப மனம் தளர்ந்து போயிடுறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், இழப்புகள், வேதனைகள் எல்லாவற்றையும் பார்த்து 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 நீங்க நீ சோர்ந்து போய் நிற்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்கிறார், நான் உன்னை மேன்மைப்படுத்த போறேன்ப்பா. எப்படி ஆண்டவனே முடியும்? கட்டாயம் என்னால முடியும். அது ஆச்சரியமா இருக்கும், அது அற்புதமா இருக்கும். நீ நினைச்சு பார்க்குற மாதிரி இருக்காது. நீ நினைக்காதபடி, நீ கிரகிக்க முடியாதபடி உனக்கு ஒரு அற்புதத்தை நான் செய்யறேன், நீ சோர்ந்து போகாதன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன்ப்பா. உன்னை வேண்டான்னு சொல்லி உன்னை ஒதுக்கி தள்ளுனாங்களா? உங்களை அழிக்கிறாங்களா? உங்க குடும்பத்தாரால் ஒதுக்கப்படுறீங்களா? சமுதாயத்தால் நிந்திக்கப்படுறீங்களா? சமுதாயத்தால் ஒதுக்கப்படுறீங்களா? வேதனை தாங்க முடியலையேன்னு சொல்லி, ஏன் ஆண்டவனேன்னு சொல்லி மனசு சோர்ந்து போறீங்களா? பெட்ல படுத்திருக்கும் போது எப்ப பார்த்தாலும் மண்டைக்குள்ள ஏதாவது ஓடி அழுதுகிட்டே இருக்கிறீங்களா? வாகனத்துல போகும்போதும் வரும்போதும் கதறுதீங்களா? இந்த கதறல் என்னைக்கு முடியும் ஆண்டவனேன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களா? இந்த கதறலை காயம், அந்த காயங்களை ஆண்டவர் அந்த இருதயத்தின் அடி காயங்களை பார்க்கிறார். எலியா வந்து கதறி தவிக்கிறான், நான் ஒருவன் மாத்திரம்தான் ஆண்டவனே இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை, நான் ஒருவன் மாத்திரம்தான் இருக்கிறேன்.
ஏன்? அவ இருதயத்துக்குள்ள ஒரு காயம், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. மனுஷங்க வாக்கு கொடுத்தாங்க, நான் இதை செய்கிறேன்னு சொன்னாங்க, ஆனா நேரம் வரும்பொழுது செய்யாம என்னை ஏமாத்துதாங்க, என்னை ஏமாத்துதாங்க, எனக்கு துரோகம் பண்றாங்க, என்னை என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு நீங்க வேதனைப்படுறீங்களா? நீங்க ரொம்ப மனசு சோர்ந்து போறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன்பா. உனக்கு செய்த தீமைகள் எல்லாம் எனக்கு தெரியும், உனக்கு செஞ்ச துரோகங்கள் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாவற்றையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து ஒடுக்கு ஒடுக்குன்னு ஒடுக்கி தார் தார் மனம் சோர்ந்து போக அளவுக்கு இது பண்ணணும், மறுபடி பின் தொடர்ந்து வந்து அவர்களை அழிக்கிறதுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவாய் நெருக்கணும், அவ்வளவாய் உபத்திரவப்பட்டாங்க. வாயை திறந்து யார்ட்டையும் சொல்ல முடியல, அந்த வேதனையை யார்ட்டையாவது சொல்ல முடியுமா? அப்படி சிலவங்க வேதனைப்படுவீங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, யாரிடத்துல இதை சொல்ல முடியும், யாரிடத்துல நான் புலம்ப முடியும், எனக்கு யார் உதவி செய்வா, என் குடும்பத்திற்கு என் எதிர்காலத்திற்கு நீங்க மனசு சோர்ந்து போறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்யறேன், நான் உன்னை உயர்த்தணும்பா. நீ சில வசனங்களை குறித்து ரொம்ப நம்பின, இந்த வசனம்லாம் எனக்கு ஆண்டவர் எப்படியாவது நிறைவேற்றுவார், எனக்கு ஆண்டவர் தந்தார். நான் துக்கத்தோடு இருக்கும்போது எனக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு என்னோடு பேசினார், என் வாழ்க்கையை மாற்றுவார்னு சொல்லி நீங்க நம்புனீங்கல்ல, அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்கிறார், நீ நினைச்சுக்கோ, அது நடக்க போற நாட்கள் வந்துட்டு நீ நம்ப பண்ணின வசனத்தை உறுதிப்படுத்திக்கோ, அது நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. ஏன்? நான் உன்னை மேன்மைப்படுத்த போறேன், நான் உன்னை மேன்மைப்படுத்த போறேன். உன் சிறுமையை நினைக்காத அளவுக்கு, நீ சிறுமையை நினைத்து பார்க்கும் பொழுது நீ எனக்கா இப்படின்னு சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்த போறாரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போறாரு. நீங்க சோர்ந்து போகாதீங்க. நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் நான். யார் யார் இந்த காணொலி வழியாக மனிதர்களால் ரொம்ப சோர்ந்து போய், மனிதர்கள் செய்த தீமை நிமித்தம், மனிதர்கள் சொன்ன நம்ம மனிதர்கள் சொன்ன வார்த்தை நிமித்தம் காயப்பட்டு அதை நம்பி ஏமாந்து மனம் சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க பாருங்கப்பா. ஏமாத்துதாங்களே ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை ஆண்டவரே, என் வாழ்க்கையை தூக்கி நிறுத்த யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுகிற ஒவ்வொருவரையும் நீங்க தொடுங்க. வேதனையை மாற்று, துக்கத்தை மாற்று, சமாதானம் அருளி, சந்தோஷம் அருளி இந்த பிள்ளைகளை உயர்த்தி நிறுத்துங்கம்மா. உண்மை நம்பின பிள்ளைங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று வேத வசனம் எழுதப்பட்டிருக்கிறான். அதை போல செய்யுங்க.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தூக்கி உயர்த்தி நிறுத்துங்க. அன்பின் கயிற்றுகளால் நிரப்புங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க. நன்மை என்னும் கேடகத்தால் முடிசூட்டி மகிழ பண்ணுங்க. வியாதியின் கொடுமைக்கு ஒரு முடிவை தாங்க. வியாதி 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 வியாதின்னு சொல்லி வேதனைப்பட்டு அது நிமித்தம் மனம் சோர்ந்து போகிற ஒவ்வொருவரையும் வேதனையை மாற்று. அது நிமித்தம் நிந்திக்கப்பட்டு நிற்கிற ஒவ்வொருவரையும் மாற்று. அந்த வேதனையை எடுத்து போடு. சமாதானத்தால் நிரப்பு, சந்தோஷத்தினால் நிரப்பு. ஆசீர்வதிங்க, உயர்த்தி நிறுத்து, நன்மையினால் முடிசூட்டு. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் நீங்க ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. உங்களை நான் வந்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்காக நான் வேண்டுதல் செய்றேன். நீங்க ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமா இருங்க, நீங்க வேதனைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொன்ன ஒரு வாசனம், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீங்க அதனால ரொம்ப தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். நீதி செய்கிற தெய்வன் வசனமே சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதினு வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் எழுத எழுதப்பட்டிருக்குது. ஆனா நீங்க நினைச்சுக்கோங்க, தேவன் நீதி உள்ள தெய்வம். ஆனால் ஒரு நாளும் ஒருத்தனுக்காக நம்மளை தூக்கி போட மாட்டார். தேவன் நியாயம் செய்வார். உங்க வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.